மாட்டுக்கறி பிரியாணியை தான் கூட வந்தவங்களை சாப்பிட வச்சு புனிதமிக்க முருகன் மலையின் புனிதத்தை கெடுத்ததோடு மட்டும் இல்லாமல் அதை நியாயப்படுத்தி வேற பேசுறார். அந்த மாதிரி நபரை செருப்பால் அடிப்பேன்னு நான் சொன்னேன். உங்களுடைய ஊடகத்தின் மூலமாகவே நான் தைரியமாக சொன்னேன். வேலூர் இப்ராஹிம் சொன்னா செய்வேன். நீங்கள் இதை நாகரீகமா அநாகரீகமா என்று பார்ப்பதை விட அயோக்கியர்களை விரட்டி அடிப்பதற்கு ஆயுதங்களை எடுக்கணும். நான் அறிவாயுதத்தோடு பேசக்கூடியவன். சில நேரங்களில் காலில் கிடக்கிறதை எடுத்து கையில் பிடிச்சாதான் இந்த அயோக்கியர்களுக்கு புத்தி வரும்னா அதை செய்யறதுல தப்பு இல்லை. எம்பியா இருக்கிறவரையே செருப்பை கழட்டி வேலூர் இப்ராஹிம் அடிக்கிறாருன்னா நாளைக்கு இதே ஜவாஹிருல்லாவோ அப்துல் சமதோ மறுபடியும் அங்கே வந்து நீங்கள் மாட்டுக்கறி பிரியாணி சாப்பிடுங்க நாங்கள் இருக்கிறோம்னு சொன்னால் அந்த அடி நமக்கும் விழுவோம். நவாஸ்கனி மாதிரியான சில தரித்திரங்கள் வந்து எப்படி மதக்கலவரத்தை ஊட்டுவதற்கு செயல்படுகிறார்களோ, இங்கே இந்துக்களை பாதுகாக்கிறன்ற அந்த மாதிரி ஒரு 4 முட்டாப்பயலுக்கு போய் மசூதிக்கு முன்னால் உட்காந்துக்கிட்டு நாங்கள் பன்னிக்கறி பிரியாணி சாப்பிட்றோன்னு உட்காந்தா அதை நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இஸ்லாமியர்களை காக்கிறோன்ற இந்த மானங்கெட்ட தலைவர்கள்லாம் நவாஸ்கனியை பாதுகாக்கிற வேலைக்கு போறீங்க. ஆனா மசூதிக்கு முன்னால பன்னிக்கறி சாப்பிட்றோம்னு 4 முட்டாள் இந்து மதத்தை தெரியாத சனாதன தர்மத்தை தெரியாத அயோக்கியர்கள் போய் உட்கார்ந்தான்னா வழிபாட்டில் அனுமதிச்சா தானே நீ பிரியாணிக்கு வருவ. வழிபாடே வேண்டாம் என்று அவன் களத்துல நின்றுட்டான். நாளைக்கு அதை இடிச்சு தள்ளணும்னு போயிட்டான், 4 பேர் இடிச்சுட்டான், என்ன பண்ணுவீங்க? வழக்கம் போல பார்த்தீர்களா பாபர் மசூதிக்கு நடந்தது இங்கு நடந்திருக்கிறது அப்படின்னு இந்த திமுகவுக்கு எலும்பு திண்டு திங்கிற இந்த எச்சக்கலை இஸ்லாமிய சில தலைவர்களா இருக்கட்டும், அல்லது vck போன்ற இந்த எஸ்டிபி போன்ற பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கிற இது மாதிரியான கொடும் போக்குடையவர்களா இருக்கட்டும், இவர்கள்லாம் அரசியல் செய்வார்கள். நான் வெளியே பாதி நாள் இருக்கிறேன்னா உள்ள பாதி நாள்ன்ற மாதிரி நீங்க என்ன கைது பண்ணி கைது பண்ணி கைது பண்ணி என்னத்தை கண்டீங்க? இல்ல கைது பண்ணுவதனால் நான் என்ன பின்வாங்க போறேன்னா? நீங்க திரும்ப திரும்ப மதவாதத்திற்கு ஒத்து போகிறார். எதுடா மதவாதம்? என் கட்சியில 85% இந்துக்கள் சொல்ற ஐயா ஸ்டாலின் பேசுறது மதவாதமா? பாரத தாயின் பிள்ளைகளாக நாம் அனைவரும் ஒன்று சேர்வோம் என்று சொல்லி பாரத் மாதாக்கி ஜெயனு கோஷம் போடுற பாரதிய ஜனதா கட்சி மதவாதமா? ஒரு வசனம் திருக்குர்ஆன்ல காட்ட முடியுமா உன்னால? நபிகள் நாயகம் சொன்னார்கள், தர்காவில் கந்தூரி விழாவில் அசைவம் சாப்பிட வேண்டும் என்று, அது இஸ்லாமியருடைய மரபு உரிமைன்னு நபிகள் நாயகம் சொன்னதா ஒரே ஒரு ஹதீஸ் எடுத்துக்காட்டு, ஒரு நபிகள் நாயகத்தின் பொன்மொழி எடுத்து காட்டிட்டு எவனாச்சும் இத்தனை ஆயிரம் இஸ்லாமிய தலைவர்கள் சொல்றல என்ன வந்து செருப்புல அடிங்கடா.
Ilayabharatham நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் பாஜகவின் தேசிய செயலாளர் சிறுபான்மையினர் அணி வேலூர் இப்ராஹிம் சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன்.
சார், நவாஸ்கனி அவர்கள் வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், திமுக பக்கமே ஏதோ ஒரு சைடு மொத்தத்தில் பாராளுமன்ற உறுப்பினர். அவரை வந்து அவருடைய ஃபோட்டோவுக்கு வந்து போலீஸ்காரங்க முன்னாடியே மக்கள் முன்னாடியுமே வந்து ஒரு செருப்பு எடுத்து அவரை அடிக்கிறது வந்து ஒரு அரசியல் நாகரிகமா சார் அது?
அரசியலாக பார்த்தீங்கன்னா அது நாகரிகம் தான். ஏன்னா கடந்த காலத்தில் திமுகவினரோ அல்லது இஸ்லாமிய அமைப்புகளையோ பார்த்தீங்கன்னா பாரத பிரதமர் திரு நரேந்திர modi அவருடைய உருவப்படத்தை, அவருடைய உருவ பொம்மைகளை எரிக்கிறது, செருப்பால் அடிக்கிறது, தொடப்பக்கட்டையில் அடிக்கிறது, இதெல்லாம் வந்து செஞ்சுருக்கிறாங்க. இப்போ அரசியல் சார்ந்து அவர்கள் செஞ்சிருக்கும் போது இதை நாகரீகமாக அநாகரீகமான்னு பேசுவதே கருத்துலேயே இல்லாமல் போயிடும். ஏன்னா அவர்கள் அந்த அளவுக்கு உச்சத்தை தொட்டிருக்கிறாங்க.
அவங்க இல்லை சார், அவங்க செய்யறதுன்னா நாமளும் அப்படி
நீங்கள் என்ன கேள்வி கேட்டிருக்கணும்னா அதை தான் கேட்குறேன். நீங்கள் என்ன கேள்வி கேட்டிருக்கணும்னா, கண்ணியமாக பேசக்கூடிய வேலூர் இப்ராஹிம் அவர்கள் தன்னுடைய கருத்தை, ஹிந்துத்துவாவை எல்லா மக்களுக்குமே ரொம்ப தெளிவாக பொறுமையை எடுத்து சொல்கிறவர். அந்த இடத்துல இவ்வளவு உணர்ச்சி வசப்பட்டு நீங்கள் செஞ்சிருக்கலாமான்னு கேட்டால் அதுதான் நியாயமான கேள்வியாக இருக்குமே தவிர, மற்றவர்கள் செய்கிறார்கள்னா மற்றவர்கள் செய்திருக்கிறார்கள், பாரத பிரதமர் இவ்வளவு நல்லது செய்கிறவரையே இவர்கள் வந்து அந்த மாதிரியான கீழ்த்தரமான செயலை செய்திருக்கக்கூடியவர்கள் தான். நான் செய்ததற்கு காரணம், ஒரு உணர்ச்சியின் எல்லை தாண்டி போகும் பொழுது நம்ம எவ்வளவுதான் பண்பட்டு இருந்தாலும் ஒரு கட்டத்தில் அது பொறுக்க முடியாமல் சில நேரங்களில் செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஆளாகுதில்ல, அது மாதிரி தான் நான் பார்க்குறேன். என்னுடைய கடந்த 6 ஆண்டுகால பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொடர் பயணத்தில் ஒரே ஒரு முறை கூட எந்த தலைவரையும் இப்படி நான் அநாகரிகமாக பேசியதே கிடையாது, அப்படி செய்ததும் கிடையாது. அப்போ ஏன் வேலூர் இப்ராஹிம் இன்னைக்கு இப்படி செஞ்சிருக்கிறார்? இந்த மாதிரியான கடினமான முடிவுகளை எடுப்பதற்கு காரணம் என்னன்னா, ஒரு நல்லிணக்கத்தை பேச வேண்டிய பாராளுமன்றத்தின் உறுப்பினர் திரு நவாஸ்கனி அவர்கள் பதட்டமான சூழல், திருப்பரங்குன்றம் முருகன் மலையும் அதை எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு சில இஸ்லாமிய அமைப்புகளுக்கு மத்தியில் பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது அதை தணிக்கிற வேலையை பார்க்கணும், ரெண்டு சமூக தலைவர்களிடத்தில் பேசணும். குறிப்பாக அறுபடை வீட்டின் முதல் படை வீடாக இருக்கக்கூடிய முருகர் மலையில் இருக்கிற அந்த ஆலய நிர்வாகிகளோட பேசி என்ன செய்யலாம், என்ன செய்தால் இந்துக்களிடத்திலிருந்து எழுச்சியோ அல்லது எதிர்ப்போ ரெண்டுமே வராமல் ஓரளவு நல்லிணக்கமாக போக முடியும் என்ற ஒரு நிலை மேற்கொண்டிருந்தால் இதில் எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது. ஆனால் அவர் என்ன செஞ்சார்? மாட்டுக்கறி பிரியாணியை தான் கூட வந்தவங்களை சாப்பிட வச்சு புனிதமிக்க முருகன் மலையின் புனிதத்தை கெடுத்ததோடு மட்டுமல்லாமல் அதை நியாயப்படுத்தி வேற பேசுகிறார். அப்படி நியாயப்படுத்தி பேசுனா அந்த மாதிரி நபரை செருப்பால் அடிப்பேன்னு நான் சொன்னேன். உங்களுடைய ஊடகத்தின் மூலமாகவே நான் தைரியமாக சொன்னேன். வேலூர் இப்ராஹிம் சொன்னால் செய்வேன். அதனால் சொன்ன மாதிரி அவரை நேரில் சந்திக்க முடியல. குறைந்தபட்சம் முதல் எதிர்ப்பு உருவப்படத்திலேயாவது செருப்பால் அடிப்போம்னு அடிச்சேனே தவிர நேரில் சந்தித்தாலும் அடிப்பேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா ஒரு சமூகத்திற்கும் இன்னொரு சமூகத்திற்கும் மத்தியில் மத கலவரத்தை தூண்டுவதற்கு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற பொறுப்புள்ள பதவியில் இருக்கிற இந்த தரித்திரங்களை செய்யும் பொழுது அப்போ சுத்தப்படுத்துவதற்கு சில விஷயங்களை கையில் எடுக்கணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் எடுப்பாங்க. நான் செருப்பை கையில் எடுத்திருக்கிறேன், சுத்தப்படுத்தணும்ல இவர்களை. அதனால தான். அதனால் நீங்கள் இதை நாகரீகமாக அநாகரீகமாக என்று பார்ப்பதை விட அயோக்கியர்களை விரட்டி அடிப்பதற்கு ஆயுதங்களை எடுக்கணும். நான் அறிவாயுதத்தோடு பேசக்கூடியவன். சில நேரங்களில் காலில் கிடக்கிறதை எடுத்து கையில் பிடிச்சாதான் இந்த அயோக்கியர்களுக்கு புத்தி வரும்னா அதை செய்யறதுல தப்பில்லை.
இதனால் வந்து அவர்கள் திருந்தி விடுவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கா?
அவர்கள் திருந்துகிறார்களோ இல்லையோ, அவர்கள் பின்னால் இருக்கிறவனுக்கு பயம் வருமா வராதா? எம்பியா இருக்கிறவரையே செருப்பை கழட்டி வேலூர் இப்ராஹிம் அடிக்கிறாருன்னா, நாளைக்கு இதே ஜவாஹிருல்லாவோ அப்துல் சமதோ மறுபடியும் அங்கே வந்து நீங்கள் மாட்டுக்கறி பிரியாணி சாப்பிடுங்க நாங்கள் இருக்கிறோம்னு சொன்னால் அந்த அடி நமக்கும் விழுவோம். இருக்கிற மானத்தை காப்பாற்றிக்கணும் அப்படின்னா ஒழுக்கமாக இந்துக்களோட பிரச்சனை பண்ணாமல் திமுக எலும்பு துண்டை வாங்கி சாப்பிட்டுட்டு திமுக எம்எல்ஏவா இஸ்லாமியர்களை பலி கொடுத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தங்களுடைய இஸ்லாமியர்களின் உணர்வுகளை பாதுகாக்கிறோன்ற பொய்யை பேசிக்கிட்டு அப்படியே ஓடி போயிடணுமே தவிர, இங்கே களத்தில் வந்துக்கிட்டு இந்துக்களுக்கு எதிராக பேசுவேன், புனிதமிக்க முருகன் மலை நான் சிக்கந்தர் மலைன்னு சொல்லுவேன் அப்படின்னு பேசுனா அடி உழுவ தான் செய்யும். நான் செருப்படி கொடுத்தேன், வேற மற்றவர்கள் யார் என்ன அடி கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியாது.
அதான் சார் கேள்வி. ஏன்னா உங்களை பின்தொடர்பவர்களும் இதை செஞ்சாங்கன்னா அது நாகரிகமாக போயிருமா சார்? அது
திரும்பவும் அதை தாங்க சொல்கிறேன், இது மாதிரி ஒரு செயலுக்கு நீங்கள் தானே வித்துடுகிறீர்கள். சரி, நான் இப்போ மாற்றி கேட்குறேங்க. நீங்கள் முருகன் மலை புனிதமிக்க மலை, அந்த முருகன் மலைக்கு கீழே மாட்டுக்கறி பிரியாணி சாப்பிடுவது ஆளூர் சானவாசோ அல்லது thirumavalavan ஓ அல்லது ஜவாஹிருல்லாவோ அப்துல் சமதோ கண்டிக்காம நவாஸ்கனி செய்ததை ஆதரித்து பேசுகிறார்கள்ல. இன்னொரு பக்கம் இப்படி திரும்பி பாருங்க, ஒரு மசூதியில இங்க நவாஸ்கனி மாதிரியான சில தரித்திரங்கள் வந்து எப்படி மதக்கலவரத்தை ஊட்டுவதற்கு செயல்படுகிறார்களோ, இங்கே இந்துக்களை பாதுகாக்கிறன்ற அந்த மாதிரி ஒரு 4 முட்டாப்பயலுக்கு போய் மசூதிக்கு முன்னால் உட்காந்துக்கிட்டு நாங்கள் பன்னிக்கறி பிரியாணி சாப்பிட்றோன்னு உட்காந்தா அதை நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்துக்கள் பொறுத்துக்குவாங்களா அதை? இஸ்லாமியர்களை காக்குறோன்ற இந்த மானங்கெட்ட தலைவர்கள்லாம் நவாஸ்கனியை பாதுகாக்கிற வேலைக்கு போறீங்க. ஆனா மசூதிக்கு முன்னால பன்னிக்கறி சாப்பிட்றோம்னு 4 முட்டாள் இந்து மதத்தை தெரியாத சனாதன தர்மத்தை தெரியாத அயோக்கியர்கள் போய் உட்கார்ந்தான்னா இஸ்லாமியர்கள் எதிர்ப்பு குரல் எழுப்ப வேண்டிய தேவையில்லை, இந்துக்கள் ஒட்டுமொத்தமாக எதிர்ப்பு குரல் எழுப்புவாங்க. அது இஸ்லாமியருடைய புனிதம், இவனை எப்படி இதை கொண்டு போலான்னு சொல்லி அவனை செருப்பை கழட்டி அடின்னு ஒரு ஹிந்து சொல்லுவானா சொல்ல மாட்டானா? சொன்னாதாங்க அவன் ஹிந்து, சொன்னாதாங்க அவன் உண்மையான சனாதன தர்மத்தை பேணக்கூடியவன். அப்போ ஒரு ஹிந்து தெரிஞ்சு வச்சிருக்கிறான், ஒரு இஸ்லாமிய மக்கள் வெறுக்கக்கூடிய ஒன்றை அந்த மதத்தின் புனிதமாக கருதக்கூடிய மசூதிக்கு பக்கத்துல போய் செய்யக்கூடாது, செஞ்சா அது தப்பு, அப்படி செய்யறவன் இந்துவா இருந்தாலும் செருப்பை கழட்டி அடிக்கணும்னு ஒரு இந்து யோசிக்கும் பொழுது, ஒரு இஸ்லாமியன் என் இந்து சகோதரன் பாதிக்கப்படுறான், மாட்டுக்கறி பிரியாணி புனிதமிக்க முருகன் மலை கோயிலுக்கு பக்கத்துல நின்று திண்டா உன்னை செருப்பு கழட்டி அடிக்காம வேற என்ன செய்ய முடியும்? வேலூர் இப்ராஹிம் மட்டும் செய்யறேன்ல, வரக்கூடிய அத்தனை பேரும் அடுத்த காலத்துல செய்வான். செய்யாம இருக்கணும், நல்லிணக்கத்தை பேசணும்னா ஒண்ணு சேர்ந்து இருக்கிறதுக்கான பேச்சுக்களை பேசணுமே தவிர பிரிவினைவாதத்தை பேசினால் அதுக்கு திமுக ஆதரவிச்சா இங்க இருக்கிற காவல்துறை அதுக்கு வந்து துணை போனா யாருங்க பார்த்துக்கிட்டு இருப்பா?
தேசியத்தை நேசிக்கக்கூடிய பாரத தாயின் பிள்ளைகள் யாராக இருந்தாலும், நல்லிணக்கத்தைக்கு யார் எதிராக இருந்தாலும் களத்தில் நிற்க தான் வேணும். அதுக்கெல்லாம் பயப்படக்கூடாது. வேலூர் இப்ராஹிம் நிற்பேன், அது எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்.
சரி, ஓகே சார். அதாவது அடிச்சிங்க, கைது பண்ணிட்டு போகிறாங்க சார். போயிட்டு வெளியே ரிலீஸ் ஆகி வரீங்க. அதுக்கு அடுத்த நாள் உங்கள் பிறந்த நாள் அன்னைக்குமே குடும்பத்தோடு போய் திருப்பரங்குன்றத்தில் அங்கேயும் மறுபடியும் பிரச்சனை தான் பண்ணுமா?
பிறந்த நாள் என்பது எதற்காக இங்கே கொண்டாடுறோம்? நாம் நம்முடைய அண்டை வீட்டார்கள், நம்முடைய சுற்றுப்புறம், சொந்த பந்தங்கள், உறவுகள் எல்லோரோடும் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு பரிமாறிக்கொள்வதற்குத்தானே பிறந்த நாள். ஆனால் நான் மதுரையில் இருக்கிறேன், என்னுடைய பிறந்த நாள் அங்கே எப்படி இருக்குது? ஒரு பக்கம் இஸ்லாமியர்கள் எதிர்ப்பு குரல், ஆட்டுக்குட்டியை போட்டுக்கிட்டு நாங்கள் ஆட்டை அறுத்தே தீருவோம், புனித மிக்க அந்த மலையில வந்து ரத்தத்தை ஓட்டுவோம் ஒரு பக்கம் கத்துறோம். இந்த பக்கம் இந்துக்கள் எழுச்சி என்று சொல்லிக்கொண்டு இந்த இப்போ வரக்கூடிய 4ஆம் தேதி இந்து முன்னணியுடைய சார்பில் ஒரு பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் என்று இங்கே இந்து எழுச்சின்னு ஒரு பக்கம் திரண்டு கொண்டு இருக்கும் பொழுது, இது நாளை எதுவாக போய் முடியும்னா, அயோத்தியில என்ன நடந்துச்சோ அது சிக்கந்தர் அவுலியா தர்காக்கு நடக்காதுன்னு நீங்க சொல்ல முடியுமா? உத்தரவாதம் இருக்கா? இந்துக்களின் சகிப்புத்தன்மையை தூண்டி விடுற வேலையை இங்க இருக்கிற இஸ்லாமிய அடிப்படைவாத சக்திகள் பார்த்தால் ஒரு கட்டத்துல வழிபாட்டுக்காக அனுமதிச்சிருக்கிறோம், பிரியாணி சாப்பிடாதுன்னு சொன்ன இந்துக்கள் வழிபாட்டில் அனுமதிச்சா தானே நீ பிரியாணிக்கு வருவ, வழிபாடே வேண்டாம் என்று அவன் களத்துல நின்றுட்டான். நாளைக்கு அதை இடிச்சு தள்ளணும்னு போயிட்டான், 4 பேர் இடிச்சுட்டான், என்ன பண்ணுவீங்க? வழக்கம் போல பார்த்தீர்களா, பாபர் மசூதிக்கு நடந்தது இங்கு நடந்திருக்கிறது அப்படின்னு இந்த திமுகவுக்கு எலும்பு திண்டு திங்கிற இந்த எச்சக்கல இஸ்லாமிய சில தலைவர்களா இருக்கட்டும், அல்லது vck போன்ற இந்த எஸ்டிபி போன்ற பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கிற இது மாதிரியான கொடும் போக்குடையவர்களா இருக்கட்டும், இவர்கள்லாம் அரசியல் செய்வார்கள். இப்ப ரெண்டு பக்கமும் எரிந்து கொண்டிருக்கக்கூடிய, தகித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயத்துல நவாஸ்கனி மாதிரி ஒரு நாதாரிகள் செய்யற அரசியல் மாதிரி செய்யாம, நான் என் பிறந்த நாளிலும் நல்லிணக்கத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று என் மனைவி குடும்பத்தோட நான் முருகனை தரிசிக்கணும், சிக்கந்தர் அவுலியா தர்காவிடத்துல போய் நாங்கள் தொழுகை நடத்தணும், ரெண்டு மத தலைவரிடத்திலையும் பேசணும், நாளை பிரச்சனை வந்து விட்டால் வழிபாட்டுக்கு கூட கேள்விக்குறியா மாறி போயிருமே அப்படின்ற ஒரு நல்லிணக்கத்தை பாதுகாப்பதற்காக முறையா காவல்துறையில 24 மணி நேரத்திற்கு முன்னால நான் வெறும் என் குடும்பத்தோட தான் போறேன் இவ்வளவு விஷயத்தையும் சொன்ன பிறகு மறுபடியும் நீங்க வந்து காவல்துறை கைது செய்வேன் என்றால் அது கைதுக்கு நான் பயப்படுற ஆள் கிடையாது. 100க்கும் மேற்பட்ட வழக்குகள் என் மேல போட்டிருக்கீங்க, 150க்கும் மேற்பட்ட கைது இருக்கு. இந்த 5 வருடத்தில் நான் வெளியே பாதி நாள் இருக்கிறேன்னா உள்ள பாதி நாள்ன்ற மாதிரி நீங்க என்னை கைது பண்ணி கைது பண்ணி கைது பண்ணி என்னத்தை கண்டீங்க? இல்ல கைது பண்ணுவதனால் நான் என்ன பின்வாங்க போறேன்னா? நான் கொண்டிருக்கிற இந்துத்துவா என்கிற சித்தாந்தம் தான் இந்த பாரதத்தில் அமைதியை நிலைநாட்ட முடியும். சனாதன தர்மம் என்கிற அந்த தர்மம் தான் பிற மதங்களுடைய உரிமைகளை, பிற மதங்களுடைய உணர்வுகளை மதிக்க சொல்லி தருகிறது. பாகிஸ்தான்ல போய் நீங்க பேசிட முடியுமா? அல்லது நீங்க ஆப்கானிஸ்தான்ல போய் இந்து மதத்தினுடைய கோவிலை கட்டுறேன்னு சொன்னா அவன் இருக்கிற கோவிலை இடிச்சுக்கிட்டு இருக்கிறான், எங்க புதுசா கட்ட முடியும்?
இங்க உங்களுக்கு விட்டு கொடுத்த சிக்கந்தர் அவுலியா தர்கா ஏதோ ஒரு நல்லிணக்கத்துக்கு அன்னைக்கு இந்து விட்டு கொடுக்குறான்னா அதுல போய் நீங்க வந்து திரும்ப திரும்ப நோண்டுவீங்களா? நீங்க கண்ணுக்கு தெரியாம ஏதோ பிரியாணி சாப்பிட்டீங்க. கடந்த காலத்துல இந்துக்கள் அதை மறைபொருளா விட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த vck SDPI போன்றவர்கள் நீங்க கழுத்துல ஆட்டுக்குட்டியை போட்டுக்கிட்டு போராட்டம் நடத்துவீங்க, நாங்க போய் அறுத்து ரத்தத்தை ஓட்டுவோம்னா அப்ப இந்துக்களுடைய உணர்வுகளோட விளையாண்டா அது ஒரு சைவத்தை அடிப்படையாக கொண்ட அந்த மலையினுடைய அந்த சைவ சித்தாந்தத்தை அந்த நம்பிக்கையை மரபை நாசப்படுத்த துணிஞ்சா பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா? இஸ்லாமியர் என்றால் பிற மதங்களின் நம்பிக்கை மதிக்க தெரிஞ்சவன் இஸ்லாமியன். பிற மதத்தின் உணர்வுகளை புரிந்து கொண்டு உண்மையான உறவோடு வாழக்கூடியவன் தான் இஸ்லாமியன். அவன் மாமான்னு கூப்பிட்டா நீ மாப்பிள்ளன்னு கூப்பிடுறான்னு அவன் மாமான்னு மனசுல இருந்து கூப்பிடுறான், நீ மாப்பிள்ளை நாவில இருந்து கூப்பிட்டேன்னா என்ன இஸ்லாமியன்? அப்ப உன்னுதாரணம் இஸ்லாமியன்னா இப்படிதான்டா இருக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு வேலூர் இப்ராஹிம் இருந்துட்டு போறேன். கடந்த காலத்தில் அப்துல் கலாம் ஐயா இருந்தாரு, என்ன பார்த்துட்டு இன்னும் 100 1000 வேலூர் இப்ராஹிம் உருவாகட்டும், அதுதான் நல்லிணக்கத்தை கொண்டு வருமே தவிர நீங்க இந்த மாதிரி நடிச்சுக்கிட்டு வெளியில வேஷம் போட்டுக்கிட்டு புன்முறுவல் காத்துக்கிட்டு உள்ளுக்குள்ள விஷத்தை வச்சுக்கிட்டு இருந்தா எப்படிங்க நல்லிணக்கம் வரும்? நல்லிணக்கம்னா ரெண்டு கை சேர்ந்து தட்டணும். ரெண்டு கை சேர்ந்து தட்டுறதுல ஒருத்த ஓங்கி தட்டுறா, நீ சும்மா கையை வச்சிருந்தா சத்தம் வராது, ரெண்டும் தட்டுனாதான் சத்தம் வரும். அந்த மாதிரி அவன் மாமான்னு கூப்பிடுறது உண்மை, நீ மாப்பிள்ளன்னு உண்மையா கூப்பிடுறன்னா விட்டு கொடு, என்ன கெட்டு போயிட போகுது? நீ பிரியாணி மாட்டுக்கறி பிரியாணி அங்கே போய் சாப்பிடணுமா? எந்த இஸ்லாமியர் செத்து போயிட போறான்? இல்ல இஸ்லாமிய மரபுல அது பாவத்திற்குரிய குற்றமா? தர்காவில் நீங்கள் அசைவம் தான் சாப்பிட வேண்டும்னு திருக்குறான்ல ஒரே ஒரு வசனத்தை எடுத்து காட்டு. இதே நவாஸ்கனிலிருந்து வேற யாராவது என்ன செருப்புல அடி நான் வாங்கிக்கிறேன், ஒரு வசனம் திருக்குறான்ல காட்ட முடியுமா உன்னால? நபிகள் நாயகம் சொன்னார்கள் தர்காவில் கந்தூரி விழாவில் அசைவம் சாப்பிட வேண்டும் என்று, அது இஸ்லாமியருடைய மரபு உரிமைன்னு நபிகள் நாயகம் சொன்னதா ஒரே ஒரு ஹதீஸ் எடுத்து காட்டு. ஒரு நபிகள் நாயகத்தின் பொன்மொழி எடுத்து காட்டிட்டு எவனாச்சும் இத்தனை ஆயிரம் இஸ்லாமிய தலைவர்கள் சொல்றல என்ன வந்து செருப்புல அடிங்கடா, நான் சவால் விடுறேங்க. ஏன்னா நான் இஸ்லாமிய மார்க்கத்தை படிச்சுட்டு வந்து களத்துல நிக்கிறேன். நான் ஏதோ அப்பாவி முஸ்லீம் பாமர முஸ்லீம் நீ எதையாவது மார்க்கத்தின் பெயரால இஸ்லாமியர்களை வழிகெடுப்பேன்னா அதை பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறதுக்கு நான் என்ன மார்க்கம் தெரியாத முட்டாளா நானு? அப்ப திருக்குறானிலோ நபிகள் நாயகமோ சொல்லாத ஒரு விஷயத்தை வேண்டுமென்றே அசைவம் சாப்பிடுவோம்னு அராஜக போக்கில் நீ நடந்துகிட்டு இருந்த வேலூர் இப்ராஹிம் போன்ற உண்மையான ஒரு தேசபக்தன், இந்த தேசத்தை நேசிக்கிற இஸ்லாமியன் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. களத்தில் நிக்க தான் செய்வேன். நீ கைது செய், எவ்வளவு கைது செய்வீங்க போலீஸ்? எத்தனை உங்க நீங்களால அடக்குமுறை செய்ய முடியும்? எத்தனை வழக்கு போடுவீங்க? எத்தனை முறை நீங்க சிறைச்சாலைக்கு அனுப்புவீங்க? ஒவ்வொரு இந்துக்களும் என்னைக்கு உணர்வு வருகிறானோ அன்னைக்கு சொல்லுவான், வேலூர் இப்ராஹிம் எங்களுக்கு நல்லிணக்கத்திற்கான முன்மாதிரி தலைவன். இந்த தமிழகத்தில் ஆன்மீக பூமியில இப்படிப்பட்ட இஸ்லாமியர்கள் தான் எங்களுக்கு தேவைன்னு உணர்வுள்ள இந்துக்கள் சொல்லும் வரை வேலூர் இப்ராஹிம் களத்துல நிற்ப. அதுக்காக எந்த தியாகம் செய்யும் நான் தயாரா இருக்கேன்.
ஓகே சார், நீங்கள் சொல்கிற மாதிரி கைதிகள் ஒரு பக்கம் இருக்கலாம் சார். ஏன்னா ஆல்ரெடி வந்து முஸ்லீம் லீக் ஆகட்டும், அதுக்கப்புறமேட்டி ஜமாத் அமைப்புகள் ஆகட்டும், SDP ஆகட்டும், எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் உங்கள் மேலே கேஸ் கொடுத்துட்டு இருக்காங்க, பல வழக்குகள் போயிட்டுருக்கு. ஆனால் இன்னொரு பக்கம் உயிருக்கு அச்சுறுத்தல்னு ஒன்று இருக்குது, ஓகேங்களா, ஃபேமிலின்னு ஒன்று இருக்குது, இந்த மாதிரி விஷயங்களும் இருக்குது. இதை பார்க்கவே மாட்டேன்றீங்களே.
ஏங்க, நான் செத்து போயிருந்தா ஒரு 3 வாட்டி செத்து போயிருக்கணுங்க. கடந்த காலத்தில் அப்படிப்பட்ட தாக்குதல், கத்தியில் குத்துனாங்க, மண்டையில் வெட்டினாங்க, தர தரவென்று என்னை ஆடையெல்லாம் நிர்வாணப்படுத்தி வெறும் உள் ஜட்டியோடு நிற்க வச்சு காலை பிடிச்சி தர தரன்னு இழுத்து போய் என் மண்டையெல்லாம் கிழிஞ்சிச்சு. அன்னைக்கெல்லாம் நான் போய் சேர்ந்துருக்கணும். இப்போ கடவுள் வந்து ஒரு நல்ல செய்தியை என் மூலமாக இந்த மக்களுக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறார். அன்னைக்கு கான் கஃபார் கான் இருந்தார், இரு தேசத்திற்கான நல்லிணக்க தலைவர். அப்துல் கலாம் ஐயா இருந்தார், இந்துக்களும் இஸ்லாமியர்களும் நேசிக்கக்கூடிய தலைவர் அப்படின்னு ஏதோ வரலாறுல படிச்சுக்கிட்டு இருக்கோம்னா ஏன் இன்னைக்கு உருவாக முடியாதா? அப்போ உயிரை பற்றிலாம் எனக்கு பெரிய அக்கறை கிடையாது. பெரிய கட்சியில் பதவி தருவார்கள், அது கொடுப்பாங்க இது கொடுப்பாங்கன்ற ஆசை கிடையாது. ஏன்னா உயிர் தானே ஒரு மனிதனுக்கு பெரிது, அது இருந்தால் தானே அதெல்லாம் அனுபவிக்க முடியும். நான் அதையெல்லாம் தாண்டி வந்துட்டேன். களத்தில் நான் இருப்பது ஒரு உண்மையான இஸ்லாமியன் இந்த பாரதத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்று காட்டணும்னா அதை நீங்கள் செயல்முறையில் அந்த தியாகத்திற்கு முன் வரணும். இப்போ நான் அதனால தான் வந்திருக்கிறேன். என் மேலே வழக்கு போடுறவங்க அல்லது கமிஷனர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட், எஸ்பிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறவங்க, இவர்கள் எல்லாம் பொய்யான விஷயங்களை தருகிறார்கள். நான் வெளிப்படையாக எல்லாரையும் அழைக்கிறேன். திரு ஜவாஹிருல்லாவா இருக்கட்டும், அல்லது திரு நவாஸ்கனி அவர்களா இருக்கட்டும், ஆளூர் ஷானவாசா இருக்கட்டும், அப்துல் சமதா இருக்கட்டும், இல்லை நீங்கள் வேற யாரெல்லாம் சொல்றீங்களோ, இது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய thirumavalavan ஆ இருக்கட்டும், யார் வேண்டுமானாலும் இருக்கட்டும், என்னை பத்தி கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு முன்னால ஒரே ஒரு மணி நேரம் நேரடி விவாதத்துக்கு கூப்பிடுங்க, ilayabharatham கூப்பிடுங்க, நேரடி இப்படி உட்காந்து பேசுவோம், லைவ் போட்டுக்குவோம், மக்கள் பார்க்கட்டும். அப்ப வேலூர் இப்ராஹிம் என்பவன் ஒரு மதவாத சக்தி என்று பாஜகவை நீங்க சொல்றீங்களே, அப்படிப்பட்ட மதவாத சக்தியாக அதை பிம்பப்படுத்துகிறாரா, அல்லது மனிதநேயம் மிக்க உண்மையான மலர்ச்சியை கொடுக்கக்கூடிய சக்தியாக பாரதிய ஜனதா கட்சி பிம்பப்படுத்துகிறாரா? நீங்க பாருங்க, உண்மை எதுன்னு தெரியுமா இல்லையா? நீங்க திரும்ப திரும்ப மதவாதத்திற்கு ஒத்து போகிறார். எதுடா மதவாதம்? என் கட்சியில 85% இந்துக்கள் சொல்ற ஐயா ஸ்டாலின் பேசுறது மதவாதமா? பாரத தாயின் பிள்ளைகளாக நாம் அனைவரும் ஒன்று சேர்வோம் என்று சொல்லி பாரத் மாதா கி ஜெயனு கோஷம் போடுற பாரதிய ஜனதா கட்சி மதவாதமா? எது மதவாதங்க? வந்தே மாதரம் என்று சொல்லி என் தாய் திரு பூமியை மதிக்கிறேன் போற்றுகிறேன் என்று சொல்வது மதவாதமா? அல்லது இன்றைக்கும் தமிழ்நாடு என்பதை ஒரு நாங்கள் தனி நாடாகத்தான் பார்க்கிறோம் என்று சொல்லி பிரிவினைவாதம் பேசுற இந்த திமுகவும் seeman உம் பேசுவது மதவாதமா? யார் பின்னால் இஸ்லாமியர் நிக்கணும்? ஹிந்துஸ்தான் அப்படின்னு சொல்லி இது ஹிந்துஸ்தான், ஹிந்துக்கள் தங்கக்கூடிய பூமி என்று தங்களை ஹிந்துக்களாக அடையாளப்படுத்திக் கொண்டு இஸ்லாமியர்கள் மொழிந்த அந்த வார்த்தை எங்கே காணாமல் போனது? அந்த வேதனையெல்லாம் எனக்கு இருக்குமா இருக்காதா? அதனால உயிரை பற்றி யோசிச்சா நான் களத்துக்கு வர முடியாது. நான் திரும்பவும் சொல்றேன், எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் எனக்கு என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். எனக்கு நல்லா தெரியும், தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த களத்துல நான் நிற்கிறேன். எனக்கு எத்தனை பேர் எப்படியெல்லாம் வந்து யோசிக்கிறார்கள், எப்படியெல்லாம் திட்டமிடுகிறார்கள், இந்த பயங்கரவாத சக்திகளுக்கு எதிராக நான் களத்தில் நிற்க நிற்க, இந்த உண்மையை பேச பேச இந்துக்களுடைய எழுச்சி ஒரு புறம், சிந்திக்கிற இஸ்லாமியர்களுடைய தேசிய சிந்தனை ஒரு புறம் என்று மிகப்பெரிய அளவிற்கு வளர்ந்து கொண்டிருக்கும் பொழுது என்னை பெரிய அளவிற்கு ஒரு த்ரெட்டா இந்த அடிப்படைவாதிகள் பார்க்கிறார்கள் என்பது எனக்கு நல்லா தெரியும். காவல்துறைக்குமே அது தெரியும். ஆனால் காவல்துறை என்ன செய்ய போகிறார்கள் என்பது எனக்கு தெரியாது. ஆனால் நான் இந்த சித்தாந்தத்தில் உறுதியாக இருப்பேன். என்னுடைய மரணம் வரை என்பதில் மாற்று கருத்தே கிடையாது.
ஓகே சார், நீங்கள் சொன்ன மாதிரி பல விஷயங்கள் நீங்கள் பண்ணுறீங்க. ஓகே, ஹிந்துக்களுக்காகட்டும் சரி, ஏன் முக்கியமாக பாஜகவுக்கும் சரி. ஆனால் உங்களுக்கு அந்த பாஜகவில் அங்கீகாரம் கிடைச்சிருச்சுன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா ஹெச் ராஜா அவர்கள் மட்டும்தான் உங்களை கைது பண்ணதை எடுத்து போடுறாரு, annamalai அவர்கள் போடலை, மற்றும் பெரிய bjp யில் இருக்கக்கூடிய தலைவர்கள் யாருமே எடுத்து போடலையே, எதுக்காக?
திரு ஹெச் ராஜா அவர்கள் போட்டதற்கு நான் உண்மையாகவே நன்றி தெரிவிக்கிறேன். ஏன்னா அவர் ஒரு மிகப்பெரிய சித்தாந்த தலைவர். ஆரம்ப காலத்திலிருந்து இந்துக்களின் உணர்வுகளுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர். அதனால தான் அவரை வந்து ஒரு போராளியாக அந்த சமூகம் மதிக்குது. இந்து சமூகமே இன்றைக்கு மதிக்கிற ஒரு தலைவராக வந்திருக்கிறார். அப்படிப்பட்டவர் நான் கைது செய்யப்பட்ட பொழுது என்கிட்ட தொலைபேசியில் பேசினார், ஆறுதல் சொன்னார், தைரியமா இருங்க அப்படின்னு சொன்னதோட அடுத்து ஒரு விஷயம் சொன்னார். ஹெச் ராஜா தான் பெரிய ஹிந்துத்துவவாதி இன்னைக்கு வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, வேலூர் இப்ராஹிம் அதை விட ஒரு பெரிய ஹிந்துத்துவவாதியை மாறிக்கொண்டு இருக்கிறார் என்று சிரிச்சுக்கிட்டு சொன்னார். அப்போ அதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, திரு ஹெச் ராஜா அவர்கள் எந்த சித்தாந்தத்திற்காக பயணித்தார்களோ அவர் வழியில ஒரு மிகப்பெரிய மார்க்கத்தை நம்பிக்கொண்டிருக்கிற ஒரு இஸ்லாமியனாக இருந்தாலும் சித்தாந்த பின்புலத்தில் உறுதியா நிற்கிறாரு அப்படின்னு அவர் பாராட்டுகிறார் என்றால் அதுதான் எனக்கான மெடலா பார்க்கிறேனே தவிர இவர் எனக்கு கண்டனம் தெரிவிக்கல, அவர் எனக்கு கண்டனம் தெரிவிக்கலன்றதெல்லாம் நான் அதை பெருசாகவே எடுத்துக்கல. எனக்கு தெரிவித்தால் சந்தோஷம், தெரிவிக்கலன்னா அதை பெருசாக கவலைப்பட மாட்டேன். ஏன்னா நான் பிறர் கண்டனம் தெரிவித்து இல்லை பிறருடைய அங்கீகாரத்தோடு இந்த கட்சியில் இருந்து கொண்டு அதன் மூலமா நான் ஒரு தலைவனாகணும் அப்படின்ற நோக்கத்தில் வரவே கிடையாது. இந்த எம்பி கொடுப்பாங்க, எம்எல்ஏ கொடுப்பாங்கன்னு பிச்சை எடுப்பதற்காக நான் bjp க்கு வரல. நான் திரும்பவும் சொல்றேன், இரண்டு சமூகங்கள் ஒன்றிணைவதற்கு வேலூர் இப்ராஹிம் போன்ற ஒரு நல்லிணக்க தலைவர்கள் தேவை. அது இஸ்லாமிய சமூகத்தில் இல்லாமல் போய்விடக்கூடாது என்றால் ஒரு முன்னுதாரணமா ஒரு நபர் வரணும். அதுக்கு நான் வந்திருக்கிறேன். இந்த தேசத்தின் பண்பாட்டை கலாச்சாரத்தை பாதுகாப்பதில் என் தொப்புள் கொடி உறவுகளான இந்துக்களுக்கு சற்றும் சளைத்தவர்கள் இஸ்லாமியர்கள் இல்லை என்பதை பறைசாற்றுவதற்கு ஒரு தலைவன் தேவைப்படுகிறான். அதற்கு முன்னுதாரணமா வேலூர் இப்ராஹிம் வரனே தவிர என்னை அங்கீகரிக்கிறார்களா இல்லையா என்பதை பற்றி கவலை இல்லை. அங்கீகரித்தால் சந்தோஷம், அங்கீகரிக்காவிட்டாலும் இதே களப்பணியில் இருப்ப திரு ஹெச் ராஜா போன்ற எத்தனையோ இந்துத்துவ தலைவர்கள் இருக்கிறார்கள், சனாதன தர்மத்தை விரும்பக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இஸ்லாமிய மக்களிடத்தில் இருக்கிற தீவிரவாதத்தை எதிர்த்தாலும் இஸ்லாமியர்களை எதிர்க்காமல் அரவணைக்கக்கூடிய அனைத்து தலைவர்களும் இருக்கிறாங்க. அவர்களுடைய ஆதரவும் அவர்களுடைய பிரார்த்தனையும் அவர்களுடைய ஆசீர்வாதங்களும் வேலூர் இப்ராஹிமை இன்னும் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லுமே தவிர எந்த ஒரு தலைவரையும் நான் குற்றம் சொல்ல மாட்டேன். அவர்களுக்கு என்ன நிர்பந்தமோ அல்லது எதனால் அவர்கள் கண்டனம் தெரிவிக்கலன்னு தெரியல. ஒருவேளை இவர் தொடர்ந்து கைது செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறார், அதனால இப்படி ஒரு கண்டனம் தெரிவிச்சா அது பெருசா எடுபடாதுன்னு நினைச்சிருக்கலாம், இல்லை வேறு என்ன காரணமாக கூட இருக்கலாம். நான் அதை பத்தி யோசிக்கவே இல்லை பாருங்க. இப்ப நீங்க சொன்ன பிறகுதான் எனக்கு அந்த யோசனையே வருது. நான் பெருசா நினைக்கல. ஐயா தர்ம போராளி ஹெச் ராஜா அவர்கள் சொன்னது எனக்கு 1000 மடங்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது. களத்துல தொடர்ந்து நிற்பேன்.
எனக்கு உண்மையான தொப்புள் கொடி இந்து சொந்தங்கள் ஆதரவு இருக்கிறாங்க. நன்மையை நேசிக்கிற இஸ்லாமியர்களும் மறைமுகமாக ஆதரவு தெரிவிக்கிறாங்க. நிறைய ஜமாத்தார்கள் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, வெளிப்படையாக அத்தாக்கணி இப்படி சொல்ல முடியாது, ஆனால் நீங்கள் செய்கிறது ரொம்ப நல்ல செயலாக இருக்குது, நாங்கள் உண்மையாகவே பாராட்டுறோம். இந்த மாதிரியான செயல் இல்லைன்னா தேவையில்லாமல் இந்த இப்படியே சொன்னாங்க, தேவையில்லாமல் இந்த சைத்தானுங்க எஸ்டிபி தமுமுக இல்லை கலவரம் தான் வந்துடும், அதனால் நீங்கள் செய்கிறது ரொம்ப நல்ல செயல்னு சொன்னாங்க. அவர்கள் பேரை நான் சொல்லலாம், எனக்கு ஆசை இருக்குது, ஆனால் சொன்னால் அது பெரிய சர்ச்சையாக போயிடும், நாளைக்கு அவங்க ஜமாத்துலையும் இவனுங்க போய் கொடி பிடிச்சி போராட்டம் நடத்துவானுங்க. அதனால் நல்லிணக்கத்தை விரும்புகிற இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள், என் செயலை ஆதரிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். நான் எடுக்கிற முடிவு கடினமாக இருக்கலாம், ஆனால் ஒரு சமூக மாற்றத்திற்கு அப்படிப்பட்ட முடிவை நான் எடுக்காவிட்டால் இன்னும் ஒரு 50 வருஷத்துக்கு இஸ்லாமிய சமூகம் பெரிய எதிர்மனநிலை போனால் அது இழப்புகளை சந்திக்கும். இழப்புகளை சந்திக்காமல் இருக்க வேலூர் இப்ராஹிம் போன்ற இன்னும் பல தலைவர்கள் உருவாக வேண்டும். அதற்கு முன்னுதாரணமாக நான் இருந்துட்டு போகிறேன்.
Super sir. அதாவது இப்போ பல நியூஸ்கள் வந்துக்கிட்டே இருக்குது. ஏதாவது annamalai அவர்கள் அமைச்சராக்கப்படுவார், அவருக்கு பதிலாக தமிழ்நாட்டில் வேற ஒரு தலைவர்கள் வரப்போகிறாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் எல்லாருமே போட்டுட்டு இருக்காங்களே, அது எப்படிப்பட்ட உண்மை சம்பவம் சார் அது?
உண்மை எது பொய் எதுன்னு தெரிந்து கொள்வதற்கு நான் தேசிய தலைமையில் ஒரு மூத்த நிர்வாகியாகவோ அல்லது ஆய்வு குழுவில் யாரை தமிழகத்தில் தலைவராக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற பொறுப்பு குழுவிலே நான் கிடையாதுங்க. ஆனால் ஒன்றை சொல்ல முடியும், அன்பு சகோதரர் திரு annamalai அவர்கள் நிச்சயமாக இரண்டாம் முறை மாநில தலைவராக தொடர்வார் என்கிற நம்பிக்கை எனக்கு 100% இருக்கிறது. ஏன்னா ஒரு மாநில தலைவராக வந்தால் என்ன செய்ய வேண்டும் என்று தேசிய தலைமை நினைக்கிறதோ அத்தனையும் செஞ்சார். கட்சிக்கான வளர்ச்சி, தொண்டர்களுக்கு உற்சாகம், அடிப்படையில் ஒரு பாமரர் கூட பாஜகவை புரிந்து கொள்ள முடியும் என்கிற அளவிற்கு குக்கிராமங்களுக்கு கொண்டு சென்றது, எல்லா இடங்களிலும் கொடியை ஏற்றி அதை வைத்து ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்தியது. திமுக உள்ளிட்ட ஆளும் கட்சிகள் அதிகாரத்தோடு இருக்கும் பொழுது கூட களத்தில் நின்று அவருடைய ஊழலை வெளிப்படுத்தி மிகப்பெரிய அளவிற்கு எதிர்ப்பை சந்தித்தாலும் மக்கள்கிட்ட அதை செய்தியாக கொண்டு போகிறதா இருக்கட்டும், இன்றைக்கு மக்கள் விரும்பும் தலைவராக, இன்னும் சொல்லப்போனால் தொண்டர்கள் விரும்பும் தலைவனாக திரு annamalai இருக்கிறார். அதனால் நிச்சயமாக அவர் மீண்டும் பாஜக தலைவராக வருவார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. தேசிய தலைமை நல்ல முடிவெடுக்கும், இது என்னுடைய இயல்பான நம்பிக்கை. அதையும் தாண்டி பாஜக என்ன முடிவெடுத்தாலும் அதுக்கு நாங்கள் கட்டுப்படுவோம். ஏன்னா பாஜக என்பது அந்த மாநில தலைவர் என்கிற பதவி, அதில் யார் உட்கார்ந்தாலும் அவங்க என்ன சொல்றாங்களோ அந்த கட்டளைக்கு கட்டுப்பட்டு பணி செய்ய வேண்டியது எங்களுடைய கடமை. அது காரியகர்த்தாக்களின் பொறுப்பு. கட்டுப்பாடுள்ள பாஜகனுடைய ஒவ்வொரு தொண்டர்களில் காரியகர்த்தாக்களில் ஒருவனாக வேலூர் இப்ராஹிம் இருந்து நிச்சயமாக செயல்படுவேன்.
ஓகே சார், பொறுத்திருந்து பார்ப்போம் சார் என்ன நடக்குதுன்னு. உங்களுக்கு பொன்னான கருத்தை ilayabharatham பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வாழ்த்துக்கள்.